ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜூலை மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், அதாவது ஜூலை மாதத்தினுடைய முதல் பாதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. இதை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் இப்போது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் பாதி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. அப்படி பார்க்கையில் தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய கிரகம்னா சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சுப கிரகம் அப்படின்னு இவரை தான் சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி இது எல்லாத்துக்கும் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம்னா அது சுக்கிர பகவான் தான். இப்படி எல்லா விதமான விஷயத்தையும் வந்து ஆட்கொள்ளக்கூடிய சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டு வாரங்களுக்குள்ள என்ன மாற்றங்களானது ஏற்பட இருக்குது, கிரகநிலைகள்லாம் எங்கே இருக்குது, என்ன கிரகம் எங்கே இருக்குது, அதன் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். துலாம் ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சூரியன் தாங்க. இவர் நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர். இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. இவர் ஒன்பதுல இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு இந்த டைமில் யாராவது கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது செய்ய வர மாதிரி கிரகங்கள் வந்து தூண்டி விட்டுரும். அந்த மாதிரி கிரகநிலைகளுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஸோ உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினைக்கிறவங்க மனசை கூட மாற்றி உங்களுக்கு நல்லது செய்ய வச்சிடுமா. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கிரக அமைப்பாக தான் உங்களுக்கு வந்து இருக்குது. அடுத்ததாக சந்திரன். சந்திரன் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் புதுசாக கடை திறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஜூலை மாதத்தில் அதிகமாகவே வந்து இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல கிரகங்கள் வந்து இருக்குது. சந்திரன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாரு. அதே போல் வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு வெளியூர்லேருந்து கூட கிடைக்கும். ஸோ எங்கே இருந்து யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. வெளியிடங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களை நல்ல ஆர்வத்தோடு உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யுங்க, நாங்களாம் உங்களுக்கு துணையாக இருக்கோம் அப்படின்னு ஒரு ஆதரவு கொடுக்கும் பொழுது நீங்கள் அந்த ஆர்வத்தோடையே வந்து புதுசாக எதுவும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது.
துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய கிரகம்னா செவ்வாய் தாங்க. இவர் பதினோராவது இடத்துல வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக உறவினர்களால் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது எந்த உறவு அப்படின்லாம் இல்லை, உறவினர்களால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. சகோதர சகோதரிகள் வகையிலையும் அனாவசியமான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக புதன் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ எதையுமே நீங்கள் திட்டம் போட்டு செய்வீங்க. திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாம் நினைக்கிறது ஒன்றா இருந்தாலுமே கூட நடப்பது வேறாக தான் இருக்கும். ஆனால் எது நடக்குதோ அதை நீங்கள் அது வழக்கம் போல், அதாவது இயல்பாகவே என்ன நடக்கணும் அன்னைக்குன்னு இருக்கோ அதை தானே நடக்கும், அந்த மாதிரி நினச்சிட்டு விட்டுடுங்க. அதில் நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்றா தான் இருக்கும், நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். அதனால் அந்த விஷயத்தை பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்பட்டு புலம்புறதுனால வே ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா எதுவும் மாற போகிறது கிடையாது. எது அன்றைக்கி நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் அதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு தான் வந்து பழகிக்கணும். ஸோ துலாம் ராசி நேயர்கள் அதற்குரிய மனப்பக்குவத்தை வந்து வளர்த்துக்கோங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கிறது இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தபடியாக சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய பயிற்சி. குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் இனி பார்த்தீங்கன்னா பயப்படவே தேவையில்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எதிரி யாராக இருந்தாலும் உங்களை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஸோ அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க செயலால் மட்டும் கிடையாதுங்க, எண்ணத்தால் இருக்கக்கூடியவர்கள் கூட வேரோட வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கவனமாக வந்து இருந்துக்கோங்க, அதுவே போதும். விவசாய தொழிலில் உங்களுக்கு மனசுக்கு நிறைய விருப்பங்களானது உருவாகும். விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் வந்து இருக்கும். ஒருவேளை நான் விவசாயம் தான் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு அதில் ஆர்வம் அதிகமாகி நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்ததான் சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ சுபகிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் மங்கள நிகழ்ச்சியானது ஏதாவது ஒன்று நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க. அதை ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. அதுவும் துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் வெளியில் போயிட்டு வரத்துக்கும் மனம் திறந்து பேசுவதற்கெல்லாம் நேரம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அடுத்த சனி பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. தாயார் வகையில் ஒரு சில சிக்கல்கள் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் தாய்மாமன் இருக்காங்கன்னா அவங்க வீட்லேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால் அதிலலாம் நீங்கள் தலையிடாதீங்க, ஒதுங்கியே இருந்துக்கோங்க. ராகு பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் நினைத்தது தான் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிடிவாதமாக வந்து இருக்காதீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் என்ன நடக்குதோ அதை வந்து விட்டுடுங்க. அது நடக்கிறது மாதிரி நடந்துட்டு போயிட்டோம். நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் மன வருத்தம் தான் ஏற்படும். இல்லைனா நான் சொல்கிறது தான் வந்து நடக்கணும், நான் சொல்கிறது தான் செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் மனைவி இருக்க மாட்டாங்க. மனைவி வந்து பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் அவங்கள்ட்ட கொஞ்சம் வந்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அப்போ தான் வந்து குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கேது. கேது ஆறில் இருக்கிறாருங்க. ஆறில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் அப்படின்றது இருக்கும். ஏன்னா ஓசியில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூட்டம் எல்லாம் இப்போ உங்களை தான் தேடி வரப்போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த தேதிகள் எல்லாமே உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. ஸோ அந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானமாக வந்து நடந்துக்க பழகுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வேலைக்கு மட்டும்தான் நம்ம நேரம் கொடுக்குறோம். ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ துலாம் ராசி நேயர்களே, இந்த வாரங்களில் முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய வேலையில் இருந்து கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களுக்காக ஓய்வு கொடுங்க. ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் ராசியில இருந்து ஒன்பதாவது வீட்டில் குரு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கடந்த காலங்களில் நீங்கள் மன அழுத்தத்தை அனுபவிச்சிங்க பார்த்தீங்களா, அதிலிருந்தெல்லாம் இப்போ முழுமையான விடுதலை கிடைக்க போகுது. இந்த டைமில் உங்களுக்கு புதிய செயல்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த வாய்ப்பு உங்களை மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ரீதியான தளர்வுகளை வழங்குறதுல இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு சோர்வூட்டக்கூடிய பணிகளில் இருந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விலகியே இருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த வாரம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம், அதாவது கடன் வாங்க திட்டமிடலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி எதுவும் திட்டமிட்டிருக்கீங்க, அதுக்காக நீங்கள் பேங்க்லேயோ இல்லை வேறு இடத்துலையோ கடன் வாங்குறதுக்காக முயற்சிகள்லாம் செய்திருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் தாராளமாக வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி வந்து அது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படி தான். இந்த வாரம் கல்வியில் ஒரு சில இலக்குகளை அடையிறதுக்கு நீங்கள் கரெக்டாக திட்டமிடணும். அப்போ தான் வந்து முன்னேற்றம் வந்து பெற முடியும். உங்களுடைய இலக்குகளை அடையிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையானதாக இருக்கோ அது எல்லாத்தையுமே எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத முறையாக ஒரு பிளான் போட்டுக்கோங்க, ஒரு பட்டியல் போட்டுக்கோங்க. அதை வச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து செய்ய முடியும். இந்த டைமில் உங்களுடைய நேரத்தையும் சரி சக்தியும் சரி தயவு செஞ்சு வீணாக்கிடாதீங்க. சேமிக்கிறதுக்கான விஷயங்களை வந்து செய்யுங்க. ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இது எதிர்காலத்தில் நல்ல செய்திகளை பெறத்துக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த காலகட்டங்களை துலாம் ராசி நேயர்களாகிய நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய இரண்டு வாரங்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்களாம் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வந்து பிடிக்கும். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்தால் எளிமையாக அந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக பாதிப்புகளில் இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையும் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க துலாம் ராசி அன்பர்களே, வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்கள்லாம் வள்ளி தெய்வானை முருகனோடு இருக்கக்கூடிய திருவுருவப்படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யுங்க.
அதுவும் இந்த வாரத்தினுடைய தொடக்க நாளான இன்று செவ்வாய்க்கிழமை சஷ்டி. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கட்டாயமாக செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.